TIRUNELVELI TOWN MERRUTHERU Hindu Nadar மகமைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ANNAI SRI PATHRAKALI AMMAN திருக்கோவில் ஜீர்ணோதாரண புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. விழாவில் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்றுச் செல்லும்படி விழா கமிட்டியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து அவர்கள் தெரிவிக்கையில்,
அரகர நம பார்வதீபதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புலலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அனந்தபிரான் அடி போற்றி, வாணிய திருவா திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமையில் திருவாத ஊரார் திருத்தால் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கன்னி விநாயகர் துணை. TIRUNELVELI TOWN MERRUTHERU இந்து நாடார் மகிமைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ அன்னை பத்ரகாளி அம்பாள் திருக்கோவில் ஜீர்ணோதாரண புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அழைப்புதல் பங்குனி முப்பதாம் தேதி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை காலை நாலு முப்பது மணிக்கு மங்கள இசை முழங்க வேத பாராயணம், திருமுறை பாராயணம், ஆச்சாரிய சங்கல்பம், விக்னேஸ்வர பூஜை, தீபலட்சுமி பூஜை, தன பூஜை, புண்ணியாக வாசனம், பஞ்சகவ்ய பூஜை, எஜமான சங்கல்பம், வேத அணிக்கை, கும்ப பூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், பூர்ணாகுதி, பிரம்மச்சாரிய பூஜை, கஜபூஜை, பிரசாதம் பூஜைகள் முடிந்துவிட்டது. இதற்கு அடுத்தபடியாக மாலை மூணு மணி அளவில் தாமிரபரணி நதியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல். தீர்த்தம் எடுத்து வர்றதுக்கு யானை மேலே தீர்த்தம் எடுத்துகிட்டு வராங்க. நாலு மணி அளவில் சீர்வரிசை தாம்பலத்துடன் மக்கள் வீதி உலா வர்றாங்க. நாலு ரத வீதியும் வீதி உலா வர்றார்கள். மறுநாள் காலை நம்ம இரண்டாம் கால பூஜை, யாகசாலை பூஜை ஆரம்பம். சித்திரை ஒன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் ஆரம்பமாகிறது. அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணிக்கு மூன்றாம் கால யாகசாலை பூஜை ஐந்து மணிக்கு மேல் ஆரம்பமாகிறது. இரவு எட்டு மணிக்கு குரு உரையில் எந்திர ஸ்தாபனம், ரத்ன யாசனம், பீஜ பீஜ யாசம், அனுஷ்ட அஷ்டபந்தர சமர்ப்பணம் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து சித்திரை மாதம் இரண்டாம் தேதி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை மங்கள இசை வேத திருமுறை பாராயணம், புண்ணியாக வாசனம், சுவாமிகளுக்கு ரக்ஷாபந்தனம், தப விம்சதி, கும்ப பூஜை, நான்காம் கால யாகசாலை பூஜைகள், திவ்யாகுதி, வஸ்திராகுதி, மகா பூர்ணாகுதி, தீபாதரணை யாத்திராணம்.
காலை ஒம்பது மணிக்கு ஸ்ரீ கன்னி விநாயகர் குடம் புறப்பாடு, அருள் தரும் அன்னை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் விமான கலசங்கள் மூலஸ்தான மூ மூர்த்திகளுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம், தீபாராதனை பிரசாதம் வழங்குதல் நடைபெறும். காலை ஒம்பது ஏழுக்கு மேல் ஒம்பது நாற்பது மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மதியம் பதினொன்று முப்பது மணிக்கு மகா அன்னதானம் நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற்று பிரசாதம் வாங்கி அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாலை ஐந்து மணிக்கு மேல் பிரசன்ன பூஜை, புஷ்பாபிஷேகம், அதாவது மா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே அம்பாளுக்கு புஷ்பத்தினால அர்ச்சனை அலங்காரங்களாகி தீபாராதனை நடைபெறும். இதனைத் தொடர்ந்து மறுநாள், அதாவது சித்திரை மாதம் மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற இருக்கிறது. இது பக்த கோடிகள் அனைவரும் நெல்லை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பக்த கோடிகளும் இதில் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓம் சக்தி பராசக்தி. அருள் தரும் ANNAI SRI PATHRAKALI AMMAN திருக்கோவிலில் கும்பாபிஷேக சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதன் நிகழ்வாக இன்று காலை கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேகம் துவங்கியது. அதைத் தொடர்ந்து இன்று, நாளை, நாளை கழிச்சு, அதாவது புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது நாற்பது மணிக்கு மேல் நமது கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்தில் ஒன்பது மணி நாற்பது நிமிடத்திலே கும்பாபிஷேக நிகழ்ச்சியான கும்பத்திற்கு புனித நீர் நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிவ பத்ரகாளியம்மன் அருள்படி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து சரியாக பதினொன்றரை மணி அளவிலே அன்னை பத்ரகாளியம்மன் கோவில் மண்டபத்தில் வைத்து சிறப்பு அன்னதானம், கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் அன்னதானத்திலே கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து மாலை நான்கு மணி அளவிலே தாமிரபரணியிலிருந்து நாலு மணிக்கு தீர்த்து வர இருக்கிறோம். பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி.